வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு நலன் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் பள்ளிப்பட்டில் உள்ள தனியார் பள்ளியில் நேற்று நடைபெற்றது. பொது சுகாதாரம், நோய் தடுப்பு, மருந்துத்துறை சார்பில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, திருத்தணி மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலிருந்து பல்துறை சிறப்பு மருத்துவ குழுவினர் பங்கேற்றனர். முகாமை எஸ் சந்திரன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். முகாமில் இருதய நோய் சிகிச்சை பிரிவு, இருதய ஸ்கேன், இசிஜி, இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, கர்ப்பிணிகளுக்கு சிகிச்சை உட்பட அனைத்து விதமான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. முகாமில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகளில் தகுதியானவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் சான்றிதழும், கர்ப்பிணிகளுக்கு சத்துணவு பெட்டகமும் வழங்கப்பட்டது. காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இம்முகாமில் பள்ளிப்பட்டு ஒன்றியத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்று பயன்பெற்றனர். மாவட்ட சுகாதார அலுவலர் பிரியா ராஜ், இணை இயக்குநர் அம்பிகா சண்முகம், துணை இயக்குநர் குடும்ப நலம் சேகர், வட்டார மருத்துவ அலுவலர் தனஞ்செழியன் உட்பட மருத்துவர்கள், சுகாதார அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் பள்ளிப்பட்டு வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சீனிவாசன் மருத்துவ சிகிச்சை பெற வந்த பொதுமக்களுக்கு குடிநீர், பிஸ்கட் வழங்கினார்.